பார்க்க போறது அப்துல் பாப்பா சிவானந்த் ஜி மகாராஜ். இவர்கிட்ட பல மில்லியன் பக்தர்கள் இருக்காங்க. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் நானூறு கோடிகள். இவர்கிட்ட ஹயரன் கார் மட்டும் ஏழு கார்கள் இருக்கு. இவர் தான் இந்த சாமியார்கள் சொத்து மதிப்பு பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல குருமீத் ராம் ரஹீம் சிங் இன்சான். இவரு தேரா சச்சா சவுத் அப்படின்ற இயக்கத்துக்கு தலைவராகவும் இருக்காரு. இவர்கிட்ட கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆசிரமங்களுக்கு மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம எழுநூறு ஏக்கர்ல விவசாய நிலம், எரிவாயு நிலையம், ராஜஸ்தான்ல பத்து ஏக்கர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு எழுநூறு கோடிகள். எட்டாவது இடத்துல ஆஷராம் பாபு. பாபு அப்படின்னு பக்தர்களால அன்பா அழைக்கப்படுறாரு. இவரு டெல்லியில ரீச் பகுதியில இருக்காரு. இவர்கிட்ட முன்னூத்தி ஐம்பது ஆசிரமங்கள் இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு தொள்ளாயிரம் கோடிகள். இவரு B M W பிரியர் அப்படின்றதுனால எட்டு B M W car வச்சிருக்காரு. ஏழாவது இடத்துல மாதா அமிர்தானந்தா மாயி. இவரு இந்து ஆன்மீக தலைவராய் இருக்காரு. தன்னை துறவி அப்படின்னு அறிவிச்ச உடனேயே பக்தர்களால அம்மா அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. கேரளாவை சேர்ந்த இவருக்கு அமிர்தா பள்ளி, அமிர்தா கல்லூரி, அமிர்தா தொழில் பயிற்சி நிலையம், அமிர்தா ஐந்து நட்சத்திர விடுதி, அமிர்தா எஸ்டேட், அமிர்தா மருத்துவ கல்லூரி, அமிர்தா அறிவியல் நிலையம் அப்படின்னு எக்கச்சக்க சொத்துகள் இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடிகள். ஆறாவது இடத்துல பால் தினகரன். இவரு பணக்கார கிறிஸ்தவ போதகர். இவருடைய பரம்பரை எல்லாமே கிறிஸ்தவத்தை பரப்ப தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்களாம். இயேசுவின் மகத்துவம் அப்படின்னு பரப்புரை செய்வாங்க. இவருக்கு கோயம்புத்தூர்ல எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் காருண்யா பல்கலைக்கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, உலகத்துல பல்வேறு இடங்கள்ல இவருக்கு கல்லூரிகள் இருக்கு. அமெரிக்கால மட்டும் சுமார் முன்னூறு இடங்களுக்கு மேல இவருடைய கிறிஸ்தவ பரப்புரை இயக்கங்கள் இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு அமெரிக்கா டாலர்கள்ல பார்த்தா சுமார் முப்பத்தி ஓரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள். இந்திய ரூபாய்க்கு கணக்கு பண்ணி பார்த்தா சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். இவரு அடிக்கடி வெளிநாடு சென்று வர்றதுக்காண்டி இவர்கிட்ட மூன்று ஹெலிகாப்டர், இரண்டு பிரைவேட் ஜெட்டும் வச்சிருக்காராம். ஐந்தாவது இடத்துல ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஜி. நூத்தி ஐம்பத்தி ஒரு நாடுகள்ல முன்னூறு மில்லியன் பக்தர்கள் இவருக்கு இருக்காங்க. இவரு வாழும் கலை அப்படின்ற அறக்கட்டளையில நிறுவனராகவும் இருக்காரு. இந்து மதத்தை மட்டும் இல்லாம எல்லா மதத்தில உள்ள நன்மைகள் தீமைகளை பத்தி சொல்லுவாரு. இவருடைய சொத்து மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு கோடிகள். நான்காவது இடத்துல பாபா ராம்தேவ். உலகிலேயே தன்னை ஒரு பிரபல யோகா குரு அப்படின்னு பிரபலப்படுத்திக்கிட்டாரு. இவர்கிட்ட ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்டதை விட ஆயுர்வேத பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு. பதஞ்சலி அப்படின்ற ப்ராடக்ட் மட்டும் சுமார் எட்டாயிரம் ப்ராடக்ட்கள் இவர் விற்கப்படுறாரு. பதஞ்சலி வணிக வளாகம், பதஞ்சலி யோகாதிக், பதஞ்சலி ஆயுர்வேத நிலையம் அப்படின்னு இவர்கிட்ட ஒரு சாம்ராஜ்யமே இருக்கு. இவருக்கு பல மத்திய அமைச்சர்களும் பிரதமரும் நண்பராகவும் இருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் நான்காயிரத்தி ஐநூறு கோடிகள். மூன்றாவது இடத்துல சத்குரு ஜக்கி வாசுதேவ். இவரு ஈசா அறக்கட்டளையோட நிறுவனர், ஆன்மீக குரு. இரண்டாயிரத்தி பதினேழுல பத்ம விபூஷன் விருது பெற்றவர்.
இவர்கிட்ட ஆசிரமங்கள் கம்மியா இருந்தாலும் ஒவ்வொரு ஆசிரமங்களும் சுமார் ஆயிரம் ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டிருக்கிறதுனால இவருடைய சொத்து மதிப்பு அதிகமா இருக்கு. இவரோட ஒவ்வொரு அறக்கட்டளையும் அதிகமா பெரிய பெரிய சிட்டில தான் இருக்கு. அமெரிக்கால மட்டும் ஏழு இடத்துல இவரோட அறக்கட்டளை இருக்கு. ஆஸ்திரேலியால எட்டு இடத்துலயும் இந்தியாவுல எண்பத்தி இரண்டு இடங்கள்லயும் இருக்கு. அதுல பிரபலமா இருக்கிறது தான் கோயம்புத்தூர்ல உள்ள ஈசா அறக்கட்டளை. இவரு ஹம்மர் பிரியர் அப்படின்றதுனால ஹம்மர் ஹெச் த்ரீ மாடல்ல நான்கு ஹையர் அண்ட் கார்கள் வச்சிருக்காரு. இவர்கிட்ட இரண்டு ஹெலிகாப்டர் இருக்கு, ஒரு பிரைவேட் ஜெட்டும் வச்சிருக்காரு. இவர்கிட்ட அசையும் சொத்து சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடிகள், அசையா சொத்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு கோடிகள். இரண்டாவது இடத்துல பார்க்க போறது சுவாமி நித்யானந்தா. இவரு சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகத்துல மூழ்கி போய் பல ஆன்மீக அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. நித்யானந்தா தியான பீடம் அப்படின்னு ஐம்பது நாடுகள்ல சுமார் ஆயிரத்தி முன்னூறு தியான பீடம் இவர்கிட்ட இருக்கு. இவர்கிட்ட உலகம் முழுவதும் பத்து மில்லியன் சீடர்கள் இருக்காங்க. இவரை பார்க்க வரணும்னாவே குறைந்தபட்சம் பதினைந்து லட்சம் தன்னுடைய பீடத்துக்கு நிதி கொடுக்கணுமாம். நிறைய தடவை சொத்து குவிப்பு வழக்கிலையும் சிக்கியிருக்காரு. இளம் வயதிலேயே வளர்ந்ததுனால வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னு இத பண்றாங்க அப்படின்னு அடிக்கடி பேட்டியும் கொடுத்திருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் பத்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடிக்கும் மேல. பணக்கார சாமியார்கள் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது ஆச்சாரியா பாலகிருஷ்ணா. இவரு ஆன்மீக தலைவராகவும் இருக்காரு. பிரபல யோகா குரு பாபா ராம்தேவோட நெருங்கிய பிசினஸ் கூட்டாளி. இந்திய யோஜ் சந்தேஷ் பத்ரி கிச்சையான் தலைமை ஆசிரியரா இருக்காரு. ஆயுர்வேத பயிற்சியாளராகவும் ஆயுர்வேத ஆராய்ச்சியாளராகவும் இருக்காரு. இவருக்கு ஒரு ஆண்டுக்கு இருநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வருது. முன்னூத்தி நாற்பது நிறுவனங்களுக்கு அதிபதியாகவும் இருக்காரு ஆச்சாரியா பாலகிருஷ்ணா. இந்திய ஷேர் மார்க்கெட்ல அதிகமான பங்குகளும் இவருக்கு இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய்கள். இந்தியாவுல பத்து பணக்கார பட்டியல்ல இவங்க இருக்காங்க. ஒரு போனஸ் ரவுண்ட் அப்படின்னு கொடுத்தா இப்போ லேட்டஸ்ட் நியூஸ், ஆந்திரா சித்தூர் வரதபாளையம் கல்கி ஆசிரமம் விஜயகுமார் என்பவர் தன்னை கல்கி பகவான் என்றும் அவரது மனைவியையும் சாமி என்றும் மகன் கிருஷ்ணனின் அவதாரம் என்றும் தங்களை பிரபலப்படுத்தி வருகிறார்கள். இப்போ மத்திய அரசு மூன்று நாட்களா ஐடி ரைடு விட்டிருக்காங்க. ஒரு ஆசிரமத்துல விட்ட ரைட்ல நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ரொக்க பணமும் பதினெட்டு கோடி அமெரிக்க டாலரும் எண்பத்தி எட்டு கிலோ தங்க நகையையும் ஐந்து கோடி ரூபாய் வைர நகையையும் ஐநூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு உள்ள பத்திரங்களையும் சிபிஐ கைப்பற்றிருக்காங்க. இந்த சொத்துக்கள்ல சில கணக்குக்கு வராத வெளிநாட்டுல உள்ள சொத்துக்களும் இருக்கா. இது போனஸ் நியூஸ். சாமியார்கள் மதங்களை பரப்ப நிதி வாங்குறதுல தப்பு இல்ல. ஆனா மக்கள் தீபாவளிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்க கூட அவங்ககிட்ட காசு இல்ல. ஆனா சாமியார்களுக்கு இவ்வளவு செலவு பண்றது சரியா அப்படின்னு மக்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த தகவலை மத்தவங்களுக்கும் பகிரணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியா வந்துரும்.